بسم الله الرحمن الرحيم.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மனிதர் இன்னொரு மனி அவங்க காலத்தில் நடந்த சம்பவம், ஒரு மனிதர் வந்து இன்னொரு மனிதரை பார்த்து ஓவரா கொஞ்சம் புகழ்றாரு. ஓவரா என்ன செய்யறாரு, உங்களை மாதிரி அப்படி உண்டா இப்படி உண்டா, என்ன புகழ்ந்தான்னு ஹதீஸ்ல வரல, ஆனா புகழ்ந்தான்னு வருது. கொஞ்சம் அளவுக்கு மேல என்ன செய்யறாரு இவரு, ஒரு ஆள் வந்து இன்னொரு ஆளை வந்து புகழ்றாரு. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காதுல அது விழுந்துருச்சு. விழுந்தோன்னு என்ன செய்யறாங்கன்னா, கத்தாத்த உனக்க சாஹிபிக்க, உன்னுடைய தோழருடைய கழுத்தை முறிச்சிட்டியே, புகழ்றேன்னு சொல்லி ஆளை கொன்னு விட்டியடா. புகழ்றது கொல்றதான், அதுவும் நாசமா போயிருவான்ல. ஒழுங்கா இருக்கிறவன் எல்லாம் கெட்டழிஞ்சு நாசமா போறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா, இந்த இருக்கிறவன் பார்த்துவிட்டு அவனை ஏத்தி விடுறதுதான். அவன் பாட்டு சும்மா போய்கிட்டே இருப்பான். அவனை ஏத்தி விட்டவன் என்னவாயிரு, இஹ்லாஸ் எல்லாமே மண்டக்கணை இறக்கணும். அவனை புகழ்ந்து புகழ்ந்துதான் எல்லாத்தையும் என்ன செய்யறாங்க. அரசியல்வாதி கெட்டு போனது காரணம் அதுவா தான் இருக்கும், அறிவாளிகள் எல்லாம் கெட்டு போறது காரணம் அதுவாகத்தான் இருக்கும். ஒரு செல்வந்தர் எல்லாம் கெட்டு போறான் பாருங்க, சும்மா யாருக்கும் தெரியாம தான் கொடுத்துக்கிட்டு இருப்பான். போஸ்டர் அடிச்சு ஒட்டுவாங்களா வல்லலை அவர் இப்படின்னு அவனுக்கு செய்தான் இறக்கிடுவான். அதுக்கப்புறம் புகழ் இருந்தா தான் கொடுப்பான். நல்லா இருக்கிறவன் கெட்டு போறது எங்க? அதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கத்தா தகுனுக்க சாஹிபிக்க, உன்னுடைய நண்பனின் கழுத்தை முறித்து விட்டாயே, காலி பண்ணி விட்டியாளே, புகழ்ந்து புகழ்ந்து காலி பண்ணிட்டியேங்கிறாங்க. சொல்லி சொல்றாங்க, மண்கான மின்கும் மாதிஹன் லா மஹாலத்த, அது அவசியமா புகழ்ந்தே ஆகணும் என்று தேவைப்பட்டால், சில நேரத்தில் புகழ வேண்டிய அவசியம் இருக்கும், சில நேரத்தில் என்ன செஞ்சாவனு புகழ வேண்டிய அவசியம் தேவை ஏற்படும். அப்படி ஏற்படுமையானால் எப்படி புகழணும் தெரியுமா? சொல்லியக்குள் அவன் சொல்லணும், அஹசிபு புலானன், நான் இவனை பற்றி இப்படி நினைக்கிறேன், வல்லாஹு ஹசீபுஹு, அவனை பத்தி சரியான முடிவு அல்லாஹ்வுக்கு தான் தெரியும், நான் அவனை ஒரு ஒழுக்கமான சீலர் என்று நினைக்கிறேன், ஆனால் அல்லாஹ்வுக்கு தான் உண்மையானது தெரியும். சேர்த்து சொல்லணுமா? எப்படி சொல்லணுமா? ஒரு ஆளு நல்லவன் சொல்றதா இருந்தா சொல்லிக்கிறலாம், சேர்த்து சொல்லணும். எப்படி? எனக்கு இப்படி நல்லவன் தெரியுது, ஆனா அவன் நல்லவனா இல்லைன்னு அல்லாஹ்வுக்கு தான் தெரியும்னு சொல்லணுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீ ஒருத்தனை பத்தி நல்லவன் அவுலியா மகான் என்ன வேணாலும் சொல்லிக்க, சொல்றதா இருந்தால் என்ன சொல்லணும்? எனக்கு அப்படி தெரிகிறது, ஆனால் வல்லாஹு ஹசீபுஹு, அல்லாஹ் தான் அவனை பற்றி தெரிய தெரிஞ்சவனாக இருக்கிறான். வலா உஸக்கி அலல்லாஹி அஹதா, அல்லாட்ட நல்லவன் என்று எவனை நான் சொல்ல மாட்டேன், எனக்கு நல்லவன் என்று தெரிகிறது என்று சொல்லுவனே தவிர அல்லாஹ்விடத்தில் நல்லவன் என்று சொல்ல மாட்டேன். ரசூலுல்லாஹ் சொல்ல சொல்றாங்க, ஒரு ஆளை நம்ம நல்லவன் என்று சொன்னா அதுக்கு அர்த்தம் என்ன? என் பார்வைக்கு நல்லவனா தெரிகிறான், பொய்யாவும் இருக்கலாம், இறைவன் நல்லவன் ஆயிட்டான் அதுக்கு அர்த்தம் கிடையாது. அவர் என்னங்க பெரிய ஒழுக்கத்தை தக்குவாதாரிங்கன்னு கூட சொல்லிக்கிறலாம், அதுக்கு என்ன அர்த்தம்? எப்படி சொல்லணும்? நான் பார்த்த வகையில் அவர் இரையச்சம் உடையவராக தென்படுகிறார், ஆனால் அல்லாஹ்விடத்தில் அவர் இரையச்சம் உடையவராக என்றால் எனக்கு தெரியாது.
மாத்தமாவும் இருக்கலாம். நான் இரையச்சம் உடையவராக நினைத்த ஒருத்தர் வந்து அல்லாஹ்விடத்துல இரையச்சம் இல்லாதவராக இருக்கலாம். இப்படி சொல்லணுமா? லா உஸக்கி அலல்லாஹி அஹதா, நான் யாரையும் அல்லாஹ்விடத்தில் நல்லவன் என்று சொல்ல மாட்டேன். எப்படி சொல்லுவேன்? அஹசிபு கதாவ கதா, இன்னென்ன மாதிரி நான் நினைக்கிறேன்னு சொல்லணும். அதுவும் எப்ப சொல்லணும்னா இன்கான யஅலமு தாலிக மின்ஹு, அந்த மாதிரி வெளிப்படையான செயல் உனக்கு தெரிஞ்சா தான் சொல்லணும். பொய்ய சொல்லிடவும் கூடாது. ஒரே தொழுகை பார்த்து மூழ்கி கிடக்கிறாரு, யாரும் ஏமாத்த மாட்டேங்கிறாரு, கோல் சொல்லி நீங்க கேட்டதே இல்ல, புறம் புறம் பேசி கேட்டதே இல்ல, இப்படி நல்லதையா நீங்க பாக்குறீங்க, உங்களுக்கு தெரியுது. அப்ப நீங்க என்ன சொல்லலாம்? இவர் ஒரு நல்ல மனிதர், இவர் ஒரு இறை நேசராக எனக்கு தெரிகிறார். அதை சொல்லிட்டு எப்படி சொல்லணும்? ஆனா அல்லாட்ட இவர் இறைநேசர் என்று நான் சொல்ல மாட்டேன். எனக்கு தெரிகிறது இறைநேசர் என்று, இவர் நிஜமான இறைநேசரா என்று எனக்கு தெரியாது, என் கண்ணுக்கு இறைநேசராக காட்சி தருகிறார் என்று சொல்லலாமே தவிர அது கரெக்ட் என்று சொல்லிடக்கூடாது. நான் ஹண்ட்ரட் அடிச்சு சொல்றேன்னு சொல்லிடக்கூடாது. வல்லாஹு ஹசீபு, அதை தீர்மானிக்கிறது அல்லாஹ் என்று சேர்த்து சொல்ல வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி புகாரியில ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ரெண்டாவது ஹதீஸில் இருக்கிறது. அப்போ ஒரு மனிதரை வந்து நல்லவர், மகானு, பெரியார் என்றெல்லாம் தீர்மானிக்கிறதுக்கு முடியவே முடியாது. அதே நேரத்தில் நம்ம வாழுகிற உலகத்துல நம் சம்பந்தப்பட்ட விஷயத்திற்காக வேண்டி ஒருத்தரை தீர்மானிக்க வேண்டிய தேவை ஏற்படும். நம்ம கடையில ஒரு ஆளை சேர்க்க வேண்டியிருக்கு, நல்லவனா கெட்டவனான்னு ஆய்வு செய்யணுமா இல்லையா? நம்ம பொண்ணை ஒருத்தன் கட்டி கொடுக்க வேண்டியிருக்கு, நல்லவனா கெட்டவனா நம்ம தானே பார்க்கணும், நம்ம தேர்வு செய்ய வேண்டி இருக்கிறது. நம்ம ஒரு பொறுப்புல ஒரு ஆளை போட வேண்டி இருக்கிறது, அவர் நல்லவரா கெட்டவரா நம்ம என்ன செய்யணும், ஆய்வு செய்ய வேண்டி இருக்கிறது. அப்ப வந்து நல்லவர் கெட்டவர் என்று கண்டுபிடிக்க முடியலன்னா உலகத்துல நல்லவர் முடிவு செய்ய வேண்டிய தேவை நமக்கு. கல்யாணம் பண்றீங்க, நல்ல தீனுடைய பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாலு காரியத்துக்காக பெண்கள் வந்து கல்யாணம் பண்ணப்படுறாங்க. துன்கஹுல் மரஅத்துல் அர்பைன், ஒரு பெண்ணை நான்கு நோக்கங்களுக்கு திருமணம் செய்கிறார்கள். லி மாலிகா ஒலி ஹசபிகா ஒலி ஜமாலிகா, அவருடைய செல்வம், அவருடைய கோத்திரம், அவருடைய அழகுக்காக திருமணம் செய்கிறார்கள். ஒலி தீனிகா, அவருடைய நன்னடத்தைக்காக, தீனுக்காக, மார்க்கப்பற்றுக்காக திருமணம் செய்கிறார்கள். ஃபல்ஃபர் பிதாத்தி தீன், மார்க்கப்பற்று உடையவளை திருமணம் செய்து வெற்றி பெற்றுக் கொள்கிறாங்க. மார்க்கப்பற்று நம்ம கண்டுபிடிக்கலுமா? இதெல்லாம் ஆதாரமா காட்டுவோம். ஏன் கண்டுபிடிக்கல அவளியாவ? ரசூலுல்லாஹ் என்ன சொல்லிவிட்டார்கள்? நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்களே, நம்மள நல்ல பொண்ணை முடிவு செய்யலாமே, இப்படி எல்லாம் வாதம் விதண்டாவாதம் பண்ணுவார்கள். நம்ம சம்பந்தப்பட்டதுக்கு ஒரு பொண்ணை நல்ல பொண்ணு நினைத்தால் அதுக்கு என்ன அர்த்தம்? எனக்கு நல்ல பொண்ணா தெரியுதுன்னு அர்த்தமே தவிர அல்லாஹ்விடத்துல பெரிய தீன்தாரி என்று அதுக்கு அர்த்தம் கிடையாது. ஒரு மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளை என்று நினைத்தால் அதுக்கு என்ன அர்த்தம்? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நல்ல பயலா தெரிகிறானே தவிர அல்லாஹ்ட்ட அவன் தீன்தாரியா இருப்பான்னு எனக்கு சொல்ல, அதானே அதுக்கு அர்த்தம். இந்த அர்த்தத்துல நம்ம தீர்மானிச்சுக்கலாம். இந்த அர்த்தத்துல என்ன செய்யலாம்? இவர் நல்லவர் கெட்டவர் தீர்மானிக்கலாம். அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, மக்காவுல இருந்து ஹிஜ்ரத் பண்ணி ரசூலுல்லாஹ் போயிட்டாங்க.
மதீனாவுக்கு போயிட்டாங்க. போன பிறகும் மக்காவுல சில பேர் இருந்தாங்க. பெரும்பாலான பெரும்பாலான முஸ்லிம்கள் வந்து ஹிஜ்ரத் செய்து மக்காவை வெறுத்து மதீனாவுக்கு போயிட்டாங்க. போன பிறகும் சில பேர் அங்க மக்காவுல இருக்கிறாங்க, ஹிஜ்ரத் பண்ணாம கொஞ்சம் ஒரு ஸ்டெடி ஆயிட்டாங்கன்னு கேள்விப்பட்ட உடனே மக்கா மதீனாவுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கை ஓங்கிருச்சு, அங்க போனா சேஃப்டியா இருக்கலாம், செக்யூரிட்டியா இருக்கலாம் என்று அவர்களுக்கு தோன்றிய பிறகு அப்ப சில பேர் புறப்பட்டு புறப்பட்டு வர்றாங்க. அப்ப அல்லாஹ் சொல்லி காட்டுறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, இதா ஜாஅக்குமுல் மூமினாத்து முஹாஜிராத்தின், மூமினான பெண்கள் ஹிஜ்ரத் செய்து உங்கள்கிட்ட வருவார்களே ஆனால், மக்காவில இருக்கக்கூடிய மூமினான பெண்கள் ஹிஜ்ரத் செய்து உங்களிடத்தில் வருவார்களே ஆனால், ஃபம்தஹினூஹுன்ன, அவங்கள வெளிப்படையாக சோதித்து பாருங்கள். அல்லாஹு அஅலமு பி ஈமானிஹின்ன, உள்ளத்துல ஈமான் இருக்குதாங்கிறது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். ஆனா நீங்க வெளிப்படையா சோதித்து பாருங்கள். ஃபைன் அலிம்துமூஹுன்ன மூமினாத்தின், அவங்க மூமினான பெண்கள் என்று நீங்கள் அறிந்து கொண்டால், ஃபலா தர்ஜுஊஹுன்ன இலல் குஃபார், காபீர்களிடத்தில் அவங்களை அனுப்பி விடாதீர்கள். ஹிஜ்ரத் பண்ணிட்டு எனக்கு கணவரே வேணாம், அவன் தப்பான கொள்கையில் இருக்கிறாரு, நான் இந்த மார்க்கத்துக்கு வந்துட்டேன், அங்கிருந்து புறப்பட்டு பெண்கள் வர்றாங்க. வந்தாங்கன்னா அவங்க நிஜமா வந்திருக்கிறாங்களா, ஒரு சதி திட்டத்தோட ஒரு சூழ்ச்சியோட வந்திருக்கிறார்களா என்று நீங்க சோதனை பண்ணி கொஸ்டின் கேள்விகளை போட்டு விசாரணை செய்து கண்டறியுங்கள். உங்களுக்கு மூமின் என்று தெரிந்தால் அவங்கள திருப்பி அனுப்பாதீங்க. அதை சொல்லிட்டு எல்லாம் என்ன செய்யறான்னா, உங்களுக்கு மூமின் என்று தெரிஞ்சா செய்யுங்க, மூமினா இல்லையா நான் தான் முடிவு செய்வேங்கிறான்ல. அதே வசனத்துல செய்யறான், அல்லாஹு அஅலமு பி ஈமானிஹின்ன, அவங்களுடைய உள்ளத்தில் ஈமான் இருக்காங்க எனக்கு தான் தெரியும். நீ வெளிப்படையா உனக்குன்னு சில அடையாளம் இருக்கா இல்லையா, அல்லாண்டா யாருன்னு கேளு, சொர்க்கம்டா என்னன்னு கேளு, இம்மை மறுமையை பத்தி கேள்வியை கேளு, கரெக்டா சொல்லிடுச்சா சரி மூமின் வா, அவ்வளவுதான். உள்ளத்துல அது இருக்குதா அது எனக்கு தான் தெரியுங்கிறான் அல்லாஹ். அப்ப ஒரு மனிதரை பற்றி நம்ம சொந்த கொடுக்கல் வாங்கல் செய்யும் பொழுது, கல்யாண காட்சி நடத்தும் பொழுது, ஒரு நம்பிக்கையாக ஒரு பொறுப்பை அமானிதத்தை ஒப்படைக்கும் பொழுது, ஒரு பதவியை அவரிடத்தில் ஒப்படைக்கும் பொழுது அவரை பத்தி நம்ம ஆய்வு செய்யணும். நல்லவரா கெட்டவரா, நல்லவர்னு முடிவு செய்யறோம், பொறுப்பை ஒப்படைக்கிறோம். இதுக்கு என்ன அர்த்தம்? அல்லாட்ட நல்லவர்னு அர்த்தம் கிடையாது. இந்த பொறுப்புக்கு என்ன அர்த்தம்? ஒரு கடையில வேலைக்கு சேர்த்தீங்கன்னா அல்லாட்ட நல்லவர், அல்லாவை இவர் நல்லவர்னு சொல்லிட்டான்னு அர்த்தமா? நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் நல்லவர்னு அர்த்தமே தவிர மறுமையில அல்லாஹ்வுடைய நேசம் பெற்றவர் என்று யாரை பத்தியும் சொல்ல இயலாது. சொந்த விஷயங்களுக்கு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். நம்ம நிர்வாக விஷயத்துக்கு, நம்முடைய குடும்ப விஷயத்திற்கு, நம்முடைய கொடுக்கல் வாங்கல் விஷயத்திற்கெல்லாம் ஒருவரை நல்லவர் என்றோ கெட்டவர் என்றோ தீர்மானித்து அதற்கேற்ப நம்ம நடக்கலாம். என்ன அர்த்தம்? எங்க பார்வைக்கு அப்படி தெரியுதுன்னு அர்த்தமே தவிர உண்மைன்னு அர்த்தம் கிடையாது. இதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இதுக்கு வந்து நிறைய பேர் நல்லா சொல்லி காட்டுறோம், நிறைய ஆதாரங்களை எல்லாம் சொல்லி காட்டுறான். அப்படி சொல்றான்னு கேட்டா, ஒமினன் நாசி மனிதர்களில் இருக்கிறார்கள். மை யுஜிபுக கவுலுஹு ஃபில் ஹயாத்தி துன்யா, இந்த உலக வாழ்க்கையில அவனுடைய பேச்சு உங்களை வந்து வியப்பில் ஆழ்த்தும். அப்படி பேசுனா அந்த மாதிரி ஆச்சரியத்தில் ஆழ்த்தும். யுஸ்ஹிதுல்லாஹ அலா மா ஃபீ கல்பிஹி, என் உள்ளத்தில் அவ்வளவு இரையச்சம் இருக்குதுன்னு அல்லாஹ்வை சாட்சியாக்குவான். ஒவ்வொருத்தன் இந்த அவுலியான்னு சொல்ற வேஷம் போடுறவனா என்ன செய்வான்னு கேட்டா, அவ்வளவு அற்புதமான விஷயங்களை உங்களுக்கு முன்னாடி எடுத்து வைப்பான். வச்சுட்டு என்ன செய்வான்னு கேட்டா, அதுதான் உள்ளத்துல இருக்குன்னு சொந்த முன்னாடி அடிக்கிறவான். என் உள்ளம் கரெக்டாக நான் வைத்திருக்கிறேன், இதுக்கு அல்லாஹ்வை சாட்சியாக்குகிறேன் என்று வேற சொல்லுவான். ஒஹுவ அலத்துல் ஹிசாம், இவன் வந்து ரொம்ப வாத திறமை உள்ளவனா இருக்கானே தவிர உள்ளத்துல உள்ளதுக்கு எப்படி அல்லாஹ் இவன் சாட்சியாக்குறது? ஒருத்தன் நல்லா பேசுறான்னு சொன்னா அது உள்ளத்துல ஈமானோட இருக்கான்னு நீங்க முடிவு பண்ணிட முடியுமா? நல்லா பேசுறானா நல்லா பேசுறான், அவ்வளவுதான். உள்ளத்துல என்ன அது எனக்கு தெரியாது, உள்ளத்துல ஈமான் இருக்கு அது எங்களுக்கு தெரியாது. இப்படித்தான் சொல்லணுமே தவிர அவர்களுடைய வாதம் உங்களுக்கு அழகாக கவர்ச்சியாக இருக்கிறது என்ற காரணத்திற்காக அவங்களை நல்லவங்க நினைத்திராதீங்க என்று சொல்லி இரண்டாவது சூறாவுல இருநூத்தி நாலாவது வசனத்தில் நல்லா சொல்லி காட்டுகிறான். இன்னொரு இடத்துல சொல்லி காட்டுறான், ஒய்தா ரஐத்தஹும், சில பேர் இருக்கிறார்கள், அவர்களை நீ பார்த்தால், ரசூலுல்லாஹ் சொல்றான், நீ பார்த்தால் துஜிபுக அஜிசாமுஹும், அவங்களுடைய இந்த தோற்றமே உன்னை எப்படி ஈர்க்கும். அப்படி பார்த்தா பெரிய படுத்த பழம் மாதிரி பார்த்தாலே அருள் வடியுதுமாங்கல்ல, அப்படி சொல்றாங்களா இருக்கிறாங்க. அவரை பார்த்தாலே அப்படி அருள் வடியும், பார்த்தாலே கருணை பொங்கும், அந்த மாதிரியான ஒரு ஒரு முகம், அந்த மாதிரியான ஒரு பர்சனாலிட்டி எல்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரி ஆளுக்கு ரசூல்லா ஆளுக்கு இருந்திருக்கிறாங்க. ரசூல்லாட்ட அல்லாஹ் சொல்றான், முகமது நீ அவங்கள பார்த்தேன்னு வையி, துஜிபுக அஜிசாமுஹும், அவங்களுடைய கோலம் வந்து உன்னை அப்படி ஈர்க்கும். கூலு, அவங்க எதையாவது சொல்வார்களே ஆனால் தஸ்மாலி கௌலிகும், அவங்க சொல்ல நீ காது கொடுத்து கேட்க ஆரம்பிச்சிருவ. அப்படிலாம் இருக்க தோற்றம் நல்லா இருக்கு, பேசுனா அவங்கள அழகா ரசூல்லா போய் நின்று மயங்குற அளவுக்கு பேசுவார்கள். அல்லாஹ் என்ன சொன்ன, அப்படி சொல்லிவிட்டு ஃபஹ்தர்ஹும், அவர்கள் விஷயத்திலே ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்கள், ஹுமுல் அதுவு, அவங்க தான் உங்களுடைய முதல் எதிரிகள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். வெளிப்படையா பார்த்தா பர்சனாலிட்டியா இருக்கிறார்கள், ரொம்ப அழகு வடிகிற ஈமானுடைய முழு நூறு சதவீதம் உள்ளத்துல ஈமான் இருந்தால் எப்படி பேச்சு வருமோ அந்த மாதிரி உங்கள்கிட்ட வந்து நடிக்கிறார்கள். முனாபிக்களை பத்தி எல்லாம் சொல்லி காட்டுறான், நடிக்கிறார்கள், ஜாக்கிரதை, அதை நம்பி வெளிப்படையான சொல்லி ஏமாந்துராத. வெளிப்படையாக அவர்கள் பேசுவதையும் அவர்கள் இந்த வேஷம் போடுவதையும் பார்த்து மூமின்கள் என்று அவன் நினைத்திராதே என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அறுபத்தி மூணாவது சூறாவுல நாலாவது வசனத்தில் சொல்லுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல முனாஃபிக்குகள் என்று ஒரு கூட்டம் இருந்தார்கள்.
இவங்க யாருங்கிறத அல்லாஹ்வா ரசூலுல்லாஹ்வுக்கு அறிவிச்சு கொடுத்தா பாருங்க, அந்த லிஸ்ட் தான் உங்களுக்கு தெரியும். மற்ற சஹாபாக்கள் எல்லாருமே உங்களை எப்படி நினைப்பாங்க? கரெக்டா பள்ளிவாசல் தொழ வந்து விடுவார்கள், போருக்கு போய் விடுவார்கள், நல்லது கெட்டதுல வந்து முதல்ல வந்து நின்று கொள்வார்கள். இப்படி எல்லாம் முஸ்லிம்களுடைய அனைத்து காரியத்திலையும் பங்கெடுத்துக் கொண்டு ஒரு கூட்டம் இருந்தது. யார் அதுல வந்து நடிக்கிறான், யார் நிஜமா இருக்கிறான் என்று தெரியாது. ஆனா நம்முடைய கடமை என்ன? வெளிப்படையானதை பாக்குறது தான். மூமின்கிறியா, வா உள்ள சேர்ந்துக்க, இந்த ஜமாத்துல ஒருத்தன் ஆயிக்க என்றுதான் சொல்ல முடியும். அது அல்லாஹ் சொல்லி காட்டுறோம். மினன்னாசி மையக்கூல் ஆமன்னா பில்லாஹி வ பில் யௌமில் ஆகிர், நாங்க அல்லாஹ்வை நம்பணும், மறுமை நாளை நம்பணும் என்று சொல்லக்கூடியவர்களும் மனிதர்களில் இருக்கிறார்கள். ஒமாஹும் பிமுமினீன், அவங்க மூமின்கள் கிடையாது, உள்ளத்துல ஒண்ணும் இல்லை, போய் சொல்றாங்க. வெளிப்படையா அல்லாஹ்வை நம்பணுங்கிறாங்க, வெளிப்படையா ஆகிரத்தை நம்பணுங்கிறாங்க, உள்ளத்துல பாத்தீங்கன்னா ஈமான் இல்ல. அது மாதிரியான ஆட்களும் உங்களோட இருக்கிறாங்க. அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வுக்கு எச்சரிக்கிறான். உங்களோட இருக்கிற ஆட்கள்ல நீங்க மூமின் நினைச்சிட்டு இருக்கிறீங்க, ஆனா உள்ளத்துல ஒண்ணும் இல்ல. இப்படியும் இருந்தார்கள் என்று இரண்டாவது சூறாவுல எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப வெளிப்படையான ஒரு விஷயத்தை வைத்து அவங்க நல்லவர் என்று நம்ம என்ன செய்யக்கூடாது, தீர்மானிக்க கூடாது. இன்னும் சொல்ல போனா மறுமை நாள்ல சொர்க்கம் நரகம் தீர்ப்பளிப்பான்ல, தீர்ப்பளிச்ச பிறகு சில பேர் என்ன செய்வாங்க என்று கேட்டா நரகத்துக்கு போயிருவாங்க. நரகத்துல போயிட்டு ஒரு பார்த்தா சொர்க்கத்துல சில பேர் இருப்பாங்க. யார் இருப்பாங்கன்னு கேட்டா, தங்களை நல்லவர் நினைச்சிட்டு இருந்தாங்கல்ல, ஊ நினைச்சிட்டு இருந்தாங்க, நம்ம கண்டிப்பா நமக்கு சொர்க்கம் தான் அப்படின்னு இவன் நினைச்சுக்கிட்டு இருந்தான். அவனை பத்தி என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தான், இவங்களுக்கு இவன் வழிகட்ட கூட்டம், இவங்க இவங்க நரகத்துக்கு தான் போவாங்க அப்படின்னு எதிர்பார்த்து நினைச்சிட்டு இருந்தான். அங்க போனா இவன் யாரு நரகத்துக்கு போவான்னு சொன்னானோ அவன் சொர்க்கத்துல கிடக்குறான், இவன் நரகத்துல கிடக்குறான். அப்ப சொல்லுவாங்களா அந்த நரகவாசிகள், அஹாவுலா இல்லதீன அக்ஸம்தும் லாயனாலஹுமுல்லாஹு பி ரஹ்மா, அல்லாஹ் வந்து ரஹமத்தே செய்ய மாட்டான், அருளே செய்ய மாட்டான் என்று இவர்களை பற்றி தானப்பா சத்தியம் செய்து கொண்டிருந்தீர்கள், இங்க சொர்க்கத்துக்கு போயிட்டான் அவன். யாருக்கு வந்து அல்லாஹ் ரஹமத்தே செய்ய மாட்டான் என்று நினைத்தீர்களோ அவங்க எங்க போயிட்டாங்க, சொர்க்கவாசிகளாக ஆயிட்டார்கள். ஊதுகுருள் ஜன்னா, சொர்க்கத்திற்கு போங்கள் என்று சொல்லப்பட்டு விட்டது. லா ஹௌஃபுன் அலைக்கும் வலாஹும் வலா அன்தும் தஹ்சனூன், உங்களுக்கு பயமும் இல்ல கவலையும் இல்ல, போங்க சொர்க்கத்துக்கு என்று சொல்லப்பட்டு விட்டது. இவங்களை பத்தி நீங்க என்னடா சொன்னீங்க? அல்லாஹ் கேட்பானா, இந்த மக்களை பற்றி என்ன சொல்லிட்டு இருந்தீங்க? இவங்க சொர்க்கம் போக மாட்டாங்க, இவங்க புது கொள்கை சொல்றாங்க, இவங்க குழப்பவாதிகள் இப்படி சொல்லிட்டு இருந்தீங்களப்பா. நீ குழப்பவாதின்னு சொன்னவங்களா இப்ப நரகத்துல கிடக்குற, எவன் நரகத்துக்கு போவான்னு சொல்லி அவன் சொர்க்கத்துக்கு வந்துட்டானாப்பான்னு அல்லாஹ் சொல்லுவான். அப்ப என்ன விளங்குது? நம்ம ஒருத்தனை நல்ல வேண்டு தீர்மானிச்சது பொய்யாகி விடுகிறது. நம்ம யார மகான் என்று நல்லவர்கள் என்று அவுலியாக்கள் என்று நினைக்கிறோமோ அவன் நரகத்துல கிடக்கிறான். எவன் கெட்டவன் என்று நம்ம நினைத்தோமோ அதுல பல பேர் எங்க இருக்கிறாங்க, சொர்க்கத்தில் இருப்பார்கள் என்று ஏழாவது சூறாவில் நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி இன்னொருவர் என்ன செய்யறான், நரகத்து நரகத்துல கிடக்குறானா, நரகத்துல இருந்துட்டு என்ன செய்யறான்னு கேட்டா, நம்ம எல்லாம் வந்துட்டோம், இன்னும் சில கெட்ட பயல் விடுந்தாங்க, அவங்க எல்லாம் காணாம இவன் சொல்லுவானா, அப்படி குர்ஆன் நல்லா சொல்லி காட்டுறான். ஒமாலனா லானரா ரிஜாலன் குன்னா நவுத்துஹும் மினல் அஸ்ராத், மகா கெட்டவங்கன்னு நம்ம ஒரு கணக்கு போட்டு வச்சிருந்தோமே, அவங்க எல்லாம் இப்ப நம்மளோட காணாம அப்படின்னு சொல்லிக் கொள்வார்கள். அப்ப நமக்கு பார்வை தான் தெரியலையா, நம்ம ஏமாந்து போயிட்டோமா, நம்ம கண்ணை விட்டு மறைஞ்சிருச்சா, எங்க போயிட்டாங்க இவங்க எல்லாம், அவங்க நரகத்துல சொர்க்கத்துக்கு போயிட்டாங்க. அப்ப இவங்க யார வந்து நம்ம லிஸ்ட் நினைத்துக் கொண்டிருந்தார்களோ அப்படிப்பட்டவங்க எல்லாம் சொர்க்கத்துல இருப்பார்கள் என்று அல்லாஹ் அவங்க அவங்க புலம்புவதை முப்பத்தி எட்டாவது சூறாவுல அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி மனிதனுடைய தன்மையை புட்டு வைக்கிற மாதிரி ஒரு தத்துவத்தை அல்லாஹ் சொல்றான். நாற்பத்தி ஒன்பதாவது சூறாவில் பதினோராவது வசனத்தில் சொல்கிறான், யாய் உள்ளதி நாமனு நம்பிக்கை கொண்டவர்களே, லா யஸ்ஹர் கௌமுன் மின் கௌமின், ஒரு கூட்டம் இன்னொரு கூட்டத்தை கேலியா அற்பமா நினைச்சிடாதீங்க. நீங்க என்னமோ மட்டம்னு ஒருத்தனை பத்தி நினைப்பீங்க, ஆனா அல்லாஹ் அவன் சிறந்தவனா இருப்பான். அசாய கூணு ஹைரம் மின்ஹும், நீங்க யார கேலி செய்றீங்களோ அவங்க உங்களோட சிறந்தவர்களாக இருப்பார்கள். வலா நிசாவும் மின் நிசாயின் அன்னசா ஐயக்குன்ன ஹைரம் மின்ஹுன்ன, சில பெண்கள் வந்து வேற பெண்களை அற்பமா நினைச்சிடாதீங்க, அந்த பெண்களை விட இந்த பெண்கள் சிறந்தவர்களாக இருந்து விடுவார்கள். இதை கவனமா இருந்துக்கிறீங்க. நாற்பத்தி ஒன்பதாவது சூறாவில் பதினொன்னாவது வசனத்தில் எல்லாம் சொல்லி காட்டுகிறான். இதெல்லாம் நமக்கு எதை காட்டுது? ஒரு மனிதரை நல்லவர் என்று தீர்மானிக்கிறதுக்கு முடியவே முடியாது. இது ஜெனரலாக பொதுவாக உள்ள ஒரு விஷயம்.
الله أكبر الله أكبر.